ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான தேங்காய் பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, இதுக்கு ஒரு கால் கப்பால் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்க போகிறீங்களோ அதே கப்லேயே எடுத்துக்கோங்க. நான் ஒரு இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நிறைய நெய் எடுத்திருந்தேன். உங்களுக்கு அளவுக்கு கால் கப் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ தேங்காவை இந்த மாதிரி எடுத்து நல்லா கேரட் சீவுறதுல துருவி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது மூணையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையிலே கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம நல்லா டைட்டாலாம் பிசைய வேண்டியதில்லை. ஓரளவுக்கு நல்லா லூஸாக இருந்தால் தான் பிஸ்கெட் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இருந்தால் பிஸ்கெட் ஹார்டாயிரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஊறணும்லாம் இல்லை, மாவு நம்ம உடனே எடுத்து செஞ்சிடலாம். இப்போ குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னாலே இந்த மாதிரி நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். சுற்றி வர லேசாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முந்திலாம் டீ கடையில் எல்லா பக்கமுமே வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ மோஸ்ட்லி எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ வீட்டிலேயே நம்ம ஈஸியாக இந்த மாதிரி இந்த பிஸ்கெட் பண்ணிடலாம். குட்டீஸ்லாம் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்தில் இதை பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே கூட நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் நல்லா தடவிட்டு அதை வச்சுட்டு அது மேலே நம்ம இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்ததுன்னா ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு அதில் கூட வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி சில்வர் பிளேட்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா இப்படி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இதை வச்சுட்டோன்னா நமக்கு அது வெந்து வரும்போது சூப்பராக அப்படியே நமக்கு அந்த டீக்கடை பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நமக்கு இதை நல்லா நான் ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு ஒரு இரும்பு கடாய் வச்சு அதுக்குள்ளே ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அது மேலே இந்த தட்டை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வச்சுருந்தாலே போதுங்க. நமக்கு பிஸ்கெட் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பிஸ்கெட் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது அது ரொம்பவே பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுமே எல்லோரும் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சாஃப்டான, இப்போ நமக்கு சாஃப்டாக தான் தெரியும். கொஞ்சம் டைம் ஆனோன்னு பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிடுது. Okay friend.